லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பியதை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்யாத வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் இருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். ஒற்றை வசனம் அபூ தல்ஹா அவருடைய செவிகளுக்கு கேட்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஓதி காட்டுகிறார்கள். அபூ தல்ஹாவுடைய செவிகளுக்கு கேட்கிறது. அபூ தல்ஹா அல்லாஹ்வின் தூதருக்கு நெருக்கமான ஒரு சஹாபி. மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்தில் அவருக்கு ஒரு தோட்டம், பைரஹா என்கிற தோட்டம். அதில் தான் அல்லாஹ்வின் தூதர் ஓய்வெடுப்பார்கள். அழகான ஒரு கிணறு, மதுரமான நீர், மதீனா வாசிகள் எல்லாம் நேசித்த ஒரு தோட்டம். அபூ தல்ஹாவுக்கு மிக விருப்பமான ஒரு இடம். அல்லாஹ் சொல்லிவிட்டான், குர்ஆன் பேசிவிட்டது, உனக்கு விருப்பமானதை நீ தியாகம் செய்யவில்லை என்றால், நீ கொடுக்கவில்லை என்றால் நன்மை இல்லை. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு தெரியும் என்னுடைய உள்ளத்தில் மிக விருப்பமானது இந்த பைரஹா என்ற தோட்டம். அல்லாஹ் இப்படி சொல்லிவிட்டான், இதற்கு பிறகு இந்த தோட்டம் எனக்கு வேண்டாம், இதோ நான் அல்லாஹுக்காக தர்மம் செய்து விடுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன அபூ தல்ஹாவுடைய மனோநிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. குர்ஆனிய ஒற்றை வசனம் அபூ தல்ஹாவை மாற்றி போட்டதே.